Welcome to Asathal mami channel. Kuzhambu மிளகா பொடி எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: காஞ்ச மிளகா 1/2 கிலோ நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணால் நல்லா அப்படி உடையணும். அப்போ தான் நல்லா மிஷினில் அரைச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு காணும். தனியா 1/2 கிலோ, இதுவும் இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணுங்க. துவரம்பருப்பு 200 கிராம், கடலைப்பருப்பு 50 கிராம், அரிசி 3 ஸ்பூன் போட்டுட்டா போதும் அரிசி. பெருங்காயம், கட்டி பெருங்காயம், கடுகு உங்களுக்கு தேவையான அளவு, நான் எவ்வளோ போடணும்னு உங்களுக்கு சொல்கிறேன். மஞ்சள், ஜீரகம் 50 கிராம், மிளகு ஒரு 50 கிராம், வெந்தயம் ஒரு 50 கிராம், சுக்கு, கருவேப்பிலை. இதுதாங்க தேவையான பொருட்கள். ஒரு அடுப்பில் கடாய் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானோடனே கடுகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. நல்லா பொரிஞ்சு வரணும் அது கடுகு நல்லா இதே மாதிரி பொரியணும். ஜீரகம் கொஞ்சம் வறுத்த உடனேவே அந்த மிளகு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். மிளகு நல்லா வறுத்து அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், உங்களுக்கு வண்டு எல்லாம் வராது. கடலைப்பருப்பு அப்படியே இந்த மஞ்சளையும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா சூடாக இருந்தால் அரைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். வெந்தயம் ரொம்ப போட வேண்டாங்க, ஒரு 3 ஸ்பூன் போட்டால் மாதிரி போட்டால் போதும். ஏன்னா அது ரொம்ப அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப கருப்பை வறுத்துறாதீங்க. இதுவும் லைட்டாக ஒரு வாசனை வரும், அந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுடலாம். துவரம்பருப்பு இதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும், ரொம்ப வறுத்துறாதீங்க. நான் சுக்கு சொன்னேன் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. குழம்பு நல்லா ருசியாக வரத்துக்கு உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன், அதுதாங்க இதில் முக்கியம். அதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் காஞ்ச உடனே நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரணும். ரொம்ப நல்ல வாசனையாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்குங்க. தனியா இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. அந்த நெய்யிலே வறுத்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது நல்லா காய எல்லாத்தையும் வறுத்து இந்த மாதிரி ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் இதுக்கு கல்லுப்பு. இது போட்டிங்கன்னா பூச்சி கண்டிப்பாக வராது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். இதை நான் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இதில் சாம்பார், ரசம் எல்லாமே வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரியே அளவெல்லாம் போட்டு அரைச்சி சாம்பார் பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you.